கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால இயேசுவின் மேலான பண்புகளை பற்றி தியானித்து வருகிறோம். இந்த நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் 18:26. புனிதனுக்கு நீர் புனிதராகவும். நம் தேவன் புனிதனுக்கு புனிதராகவே இருக்கின்றார். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15 முதல் 26 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அதில் ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு நேபுகாத்நேசர் என்னும் ராஜா அங்கு ஒரு பொற்சிலையை உருவாக்கி அந்த சிலையை சகல ஜனங்களும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளும்படியாய் கட்டளையிடுகின்றான். இல்லாவிட்டால் எரிகின்ற அக்கினி சுவாலையிலே அவர்களை போட்டு கொல்லும்படியாய் அப்படிப்பட்ட ஒரு கட்டளையை அந்த இடத்துல போடுகிறான். ஆனா 16ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது அங்கே சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேசரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கின்றார். அவர் எரிகின்ற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீக்கலாக்கி விடுவிப்பார் என்று அவர்கள் சொல்லும் பொழுது ராஜாவுக்கு அதிக கோபம் வந்து சாதாரணமாகவே அந்த அக்கினி சூளையில போடுறதை காட்டிலும் 7 மடங்கு அந்த சூளையை சூடாக்கி அதுல அந்த 3 பேரையும் போடுவாங்க. போட்டுட்டு ராஜா அதுல பார்ப்பாரு, என்ன ஆகுது அவர்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சில நிமிடங்களிலே அங்கு நாலாவதாக ஒரு மனிதன் அவர்களுடன் உலாவுவதை ராஜா பார்க்கிறான். இந்த மனுஷன் தேவ புத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறானே என்று பார்த்து அப்பொழுது நேபுகாத்நேசர் எரிகின்ற அக்கினி சுவாலையின் வாசல் நடுக்கி ஓடி போய், உன்னதமான தேவனுடைய தாசர்களே, சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்பவர்களே, நீங்க வெளியே வாருங்கள் என்று அவர்களை கூப்பிடுகிறார். ஆம், அன்பான தேவ ஜனங்களே, நாம் பார்க்கும் பொழுது சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ புனிதர்களாக, உண்மை உள்ளவர்களாக, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, எந்த சூழ்நிலையிலும் தவறு செய்யாதவர்களாக இருந்தது நிமித்தம் அங்கு புனிதனுக்கு அவர் புனிதராகவே விளங்கினார். ஆம், நம் வாழ்க்கையில கூட நாம் உண்மையாகவே சிலர் நல்ல ஒரு வேலையில இருப்பார்கள், லஞ்சம் வாங்காமல் உண்மையாய் இருப்பார்கள், பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பார்கள், இல்ல சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். உண்மையாக இருக்கிற பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுவார்கள். இப்படியாய் வேதவசனம் சொல்கிறது, ஒடுக்கப்படுகிறவனுக்கு கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறவராய் இருக்கிறார். ஆம், உண்மையான பிள்ளைகளுக்கு, புனிதமான பிள்ளை, புனிதராய் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் புனிதராகவே அங்கு விளங்குகிறார். அதே போல் நாமும் நம் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில தள்ளப்பட்டிருந்தாலும் நாம் உண்மையான ஜீவியத்தில் இருப்போம். தள்ளப்பட்டிருந்தாலும் ஆம், கர்த்தர் ஒரு நாள் ஒருபோதும் நம்மளை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அவருடைய மேலான பண்புகளை நாம் பார்க்கும் பொழுது அவர் புனிதருக்கு புனிதராகவே இருக்கிறபடியினால் நாமும் அவ்வகை பண்புகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆம், ஒரு நிமிடமாக நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் தயவும் கருணை உள்ள தகப்பனே, இந்த நாளிலே அப்பா நீங்க ஒடுக்கப்படுகிறவருக்கு நீதியும் நியாயத்தையும் செய்கிற தேவனாய் இருக்கிறீரே அப்பா. உமது மேலான பண்புகள் எத்தனை அப்பா, அப்பா எத்தனை அப்பா அதிசயமாய் இருக்கிறது ஆண்டவரே. அப்படியாய் கர்த்தாவே எத்தனை உண்மை உள்ளவையாய் இருக்கிறது ஆண்டவரே. ஆமாப்பா, நாங்க அப்படிப்பட்ட உமது பண்புகளை கற்றுக்கொண்டு அப்பா இந்த வேதத்தில் உள்ள அப்பா ஒவ்வொரு கர்த்தாவே உமது மேலான பண்புகளை கடைபிடிக்கிறவர்களாய் ஆண்டவரே, உமது அடிச்சுவடுகளை கர்த்தாவே பின்தொடர்கிற பிள்ளைகளாய் இருக்க எங்களுக்கு நீங்க கிருபை தாங்கப்பா. உமது கிருபையினால் எங்களை நிரப்புங்கப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.